பொண்ணு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான்னா அந்த காலேஜ் நிர்வாகத்தை நம்பி அரசாங்கத்தை நம்பி தானே அனுப்புகிறோம். நம்ம அப்படி நம்பலாம், நம்மளே கூட ஒரு ரூம் எடுத்து நம்மளே தங்கி இருப்போம்.
ம்.
இப்போ நம்ம பிள்ளைய உன் பிள்ளையா நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், உன் பிள்ளைய பார்த்துக்க லட்சணம் இதானா? இது எவ்வளோ ஒரு அசால்ட்டான பதில் இது. அப்போ என்ன புடுங்கிறதுக்கு அங்கே கேமரா இருக்குது, C C T V camera வைக்கிறதுக்கு ஒரு ஃபண்டு வச்சிருப்பீங்க, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டு வச்சிருப்பீங்கல்ல, அந்த ஒரு வேலையை உங்களால் ஒழுங்காக செய்ய முடியாது. இன்னைக்கு நீங்கள் மூணு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சேன், ரெண்டு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சேன்னு சொல்லுங்க. அப்போ இவன் முதல் தடவையாக பண்ணுறவனா இருக்க வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை.
இல்ல இன்னும்
அவனுக்கு உந்து சக்தியாக எது இருந்தது? ஒரு கால் இது இருந்திருக்குமோ, இந்த பொறுப்புகள் இல்லை இந்த படைபலம் இது இருந்திருக்குமோன்ற ஒரு அச்ச உணர்வு எழும்புதா இல்லையா? ஒரு அரசோட வளாகம், அந்த வளாகத்துக்குள் நம்ம அத்துமீறி படிக்கிற பசங்களை இந்த மாதிரி பண்ணோம்னா இது பெருசா வெளியில வந்துடும், நாம வந்து தப்ப முடியாதுன்ற அறிவு அவனுக்கு சாதாரணமா இருக்கும். அப்படி அந்த அறிவை தாண்டி அவனுக்கு ஒரு உத்வேகத்தை எது கொடுத்ததுன்னு தான் இப்போ நம்ம வந்து பண்ணணும். ரெண்டு பேர் நாங்க, அப்புறம் இவன் வந்து ஃபோன் பண்ணான்றாங்க, அவன் அந்த நேரத்தில் ஃப்ளைட் மோடில் போட்டு வந்தான் ஃபோனை, அதால் கால் வர்றதுக்கான வாய்ப்பே இல்லை அப்படிலாம் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
ம். ம்.
அந்த குற்றம் நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு அந்த நடவடிக்கை மீது சந்தேகம் வராமல் இருக்கும். சந்தேகத்துக்கு இடமளிக்காத வகையில் அந்த விசாரணை நடைபெறணும். அப்போ இன்றைக்கு இவ்வளவு சந்தேகங்கள் கிளப்பப்படுதுன்னா அதை நிறைவு பண்ணுகிற நோக்கில் பல செய்திகள் வெளியிடப்படுகிறதாக ஒரு சந்தேகம் வருது.
உலகம் முழுமைக்கும் பரவி வாழும் வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் புரட்சி தமிழகம் கட்சியினுடைய தலைவரும் வழக்கறிஞருமான அண்ணன் ஏர்போர்ட் மூர்த்தி அவர்கள். அண்ணா வணக்கம். நலமா இருக்கீங்களா? அண்ணா பல்கலைக்கழகத்துல வந்து நடந்த ஒரு பாலியல் குற்றத்திற்கு எதிராக எதிர்கட்சிகள் போராடிக்கிட்டு இருக்காங்க. பல கட்சிகள் அறிக்கைகள் கொடுத்திருக்காங்க. திமுகவின் தரப்புல இருந்து எதுவும் பேசாத ஒரு நிலை இருக்கு. இந்த எதிர்கட்சிகள் போராட்டத்தின் வாயிலாக அரசியல் செய்ய விரும்புறாங்களா, இல்ல அந்த மாணவிக்கு அக்கறையா என்ற கேள்வி.
ஏன் திமுக எதுவும் பேசலன்னு சொல்றீங்க?
ம்.
புகார் கொடுத்து மூணு மணி நேரத்தில் குற்றவாளியை கண்டுபிடித்து சிறையில் அடைத்து விட்டோம், இது நம்முடைய தமிழக முதல்வரின் சாதனைகள் ஒன்று அப்படின்னு ஒரு அமைச்சர் பேசின பார்க்கலையா?
ம். ம்.
புகார் கொடுத்தாங்களாம், மூன்று மணி நேரத்தில் வந்து செக்யூர் பண்ணி நடவடிக்கை எடுத்துட்டாங்களாம், அதுவும் நம்மளோட முதல்வர் உத்தரவு படின்ட்டாங்க.
ம்.
அப்புறம் என்ன, இதுக்கு மேலே என்ன செய்யணும்?
ம்.
வேங்கைவயல் மாதிரி செவன் தேர்ட்டி டேஸ் எழுநூற்றி முப்பது நாள் காற்று நிற்கலல்ல, உடனே புகார் கொடுத்த உடனே வந்து ரெஸ்கியூ பண்ணி ஏதோ அவன் கையோ காலையோ ஏதோ பேண்டேஜ் இதாக்கி அவனை எதுவுமே சேர்த்துட்டோம்ல.
ம். ம்.
அப்புறம் என்ன, இதை விட என்ன நடவடிக்கை வேணும்?
ம்.
ம்
இல்ல, அந்த புகார் வந்து திங்கட்கிழமை வந்து அந்த சம்பவம் நடந்திருக்கு. அதுல வந்து புகார் வந்து நேத்து முந்தநேத்து கொடுத்துப்பட்டிருக்கு. மூணு நாள் இவங்க சொல்றாங்க. ஆனா அது ரொம்ப நாட்கள் எடுத்திருக்காங்கல்ல.
இல்லை, நீங்கள் போய் சொல்லுவீங்க, எல்லாம் காழ்ப்புணர்ச்சியில் பேசுவீங்க.
ம்.
புகார் கொடுத்த உடனே அந்த பெண்ணை புகார் தரப்பட்ட தரப்பில் வந்து போய் யாரோ வந்து கன்வின்ஸ் பண்ணாங்க, மிரட்டினாங்க, போனாங்க வந்தாங்கன்னு நீங்கள் பொறாமையில் சொல்லுவீங்க.
ம்.
நாங்கள் எஃப்ஐஆர் போட்டோமா இல்லையா?
ம்.
அது வரைக்கும் நீங்கள் பெருமை கொள்ளணும்ல.
ம்.
அப்புறம் என்ன, நீங்கள் வந்து பொதுவாக சமூகத்தில் வந்துங்க, இப்போ நம்ம சட்ட விதிகளில் ஆளுமன் போலீஸ் ஸ்டேஷன் இருக்குல்ல, அதில் பெரும்பாலும் எஃப்ஐஆர் போடுற எஃப்ஐஆர்கள் அப்லோட் ஆகாது.
ம். ம்.
நெட்டில் போய் யாரும் சர்ச் பண்ணி பார்க்க முடியாது.
புரியுது.
அதுலேயும் குறிப்பாக இந்த மாதிரி பாலியல் தொடர்பான வழக்குகளில் சம்மந்தப்பட்ட எஃப்ஐஆரோ மற்ற விஷயங்கள் எதுவுமே அப்லோட் ஆகாது.
ம்.
நீங்கள் அண்மையில் வந்து கள்ளக்குறிச்சியில் ஒரு பள்ளியில் அந்த மாணவி விஷயம் கேள்விப்பட்டிருப்பீங்க.
ஸ்ரீமதி வழக்கு. ம்.
அதில் அந்த பெண்ணின் பெயரை வெளிப்படுத்தினார்கள் என்பதற்காக எனக்கு தெரிஞ்சு கிட்டத்தட்ட இருபது முப்பது கிட்ட யூடியூப் சேனல்களுக்கு வந்து நோட்டீஸ் விட்டு பிளாக் பண்ணாங்க.
ம்.
ஆனால் இன்றைக்கு வந்து எஃப்ஐஆரை வந்து சில மெயின் ஸ்ட்ரீம் மீடியாக்கள் வெளியிட்டது.
ம்.
அவங்க போய் எஃப்ஐஆரை திருடின்னு வந்திருக்க மாட்டாங்க.
ம்.
அந்த போலீஸ் அந்த இதில் வந்து அவங்க அப்லோட் பண்ணுறாங்க, அந்த நேரத்தில் அதை எடுத்திருக்காங்க.
ம்.
அது இன்றைக்கு வந்து காவல்துறை அதை அறிவிச்சிருக்காங்க, அந்த எஃப்ஐஆரை வந்து ஃபார்வர்ட் பண்ணுவோம், மற்ற விஷயங்கள் பண்ணவும் கூடாது அப்படின்னு இன்றைக்கி அறிவிச்சிருக்காங்க.
ம்.
இது நல்ல விஷயம்தான். ஆனால் இப்போ ஏற்பட்ட எஃப்ஐஆரை பிளாக் பண்ணி வைக்கின்றது சட்ட அடிப்படை ரூல் தானே, அது எப்படி போலீஸுக்கு தெரியாமல் போச்சு அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்குல்ல.
ம். ம். ம்.
இது வந்து உச்சநீதிமன்ற தீர்ப்புக்கு எதிரானது தானே.
ம்.
இந்த அடையாளங்களை வெளியிடவே கூடாதுன்றாங்க, பட் அது வெளியிட்டாங்க. நம்ம என்ன பண்ணுறது?
வேணும்னே வெளியிட்டாங்கன்னு சொல்ல வரீங்களா?
இல்லை, அவங்கள கேட்டால் வந்து நாங்கள் வெளியிட்டு கொஞ்ச நேரத்தில் அது தானாக பிளாக் ஆகிடும் அப்படின்றா சொல்கிறாங்க.
ம்.
அந்த மாதிரிலாம் இருக்கிறதுக்கான வாய்ப்பு கம்மி தான். இப்போ இம்மிடியட்டாக அந்த எஃப்ஐஆரை நீங்கள் நெட்டில் வந்து அப்லோட் பண்ணலன்னா இப்போ என்ன பிரச்சனை வந்திருக்க போகுது?
ம். ம்.
ஒன்றும் இல்லைல்ல சார். காலங்காலமாக நம்ம பெண்கள் மீது நடக்கிற அடக்குமுறைகள், இப்போ நீங்கள் நம்ம மாநகர பேருந்தில் போகிறாங்க சார், நீங்கள் நினைக்கிறீங்க பெண்களுக்கு வந்து அங்கே வந்து டார்ச்சர் இருக்காதுன்னு நினைக்கிறீங்க?
ம்.
பெரும்பாலும் அந்த மாதிரி தான் இருக்குது. நம்ம சமூகமும் அப்படி தான் இருக்குது சார்.
ம். ம்.
அந்த இன்னென்ன உறுப்புகள் எதற்காக படைக்கப்பட்டனன்னு தெரியாத குழந்தைங்களை கூட்டம் போய்
ம்.
அது என்னன்னே அது தெரியாது.
ம்.
அந்த மாதிரியான விஷயங்களை பண்ணுற சமூக சூழல் இங்கே மாறி போச்சு சார். அப்படி இருக்கும்போது நம்ம பேருந்தில் வந்து இந்த மாதிரி டார்ச்சர் இருக்காதுன்னு பார்க்குறீங்க. நீங்கள் அண்மையில் ஒரு எழுபது வயது லேடி நினைக்கிறேன், பேப்பரில் படிச்சிருப்பீங்க, லெஃப்ட்டு கேட்டு போயிருங்க.
ம்.
அம்மான்னு நினச்சா அம்மா மாதிரி தானே இருக்கிறோம்னு நினச்சோம், அப்புறம் பார்த்தா வேற மாதிரி நடந்துட்ட செய்திலாம் நம்ம பார்த்துருப்போம்.
ம்.
அப்போது எழுபது வயதுலேருந்து ஏழு வயது நாலு வயது குழந்தைகள் வரை இங்கே வந்து மிஸ்யூஸ் பண்ணுற அந்த செயல் இன்னைக்கு வந்து அதிகரித்து போச்சு. அதுக்கு நாம் தனிநகரை குற்றம் சொல்கிறதா இல்லை சமூகத்தை குற்றம் சொல்கிறதா அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய கேள்வி இருக்குது.
ம்.
இத்தகைய சமயத்தில் இப்போ இந்த பஸ்ஸில் போகிறவங்க எல்லாரும் வந்து சொல்லிடுறாங்களா, அடைச்சி நாய் அப்படின்னு ஒதுங்கி போவாங்க.
ம்.
ஒரு சிலர் நாம் போய் புகார் கொடுத்தோம்னா அப்புறம் நாளைக்கு கோர்ட்டு விசாரணை அப்படின்னு போவாங்க. இப்போ நீங்கள் இந்த காதலிக்கிறாங்க, காதலிச்சு ஒன்று மண்ணா இருந்துட்டு அப்புறம் நான் காதலிக்க மாட்டேன், நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், எங்கள் வீட்டில் வந்து இந்த சாதினா ஒத்துக்க மாட்டாங்க, எனக்கு அடுத்து தங்கைகள் இருக்காங்க, அவங்க தான் தம்பி இருக்காங்க, பொண்ணு யாரும் கொடுக்க மாட்டாங்க, அப்படிலாம் வந்து மறுக்கிறத பார்த்துருப்போம். புகார் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தா ரெண்டு ஆக்ஷன் தான். ஒன்று, அந்த பையனை கன்வின்ஸ் பண்ணியோ இல்லை அவனை வந்து சட்ட விதிமுறைகளை சொல்லியோ இல்லை அவங்க கூட இருக்கிறவங்கள இப்படி வெளிப்படையாக சொல்லுவோமே மிரட்டியோ, டேய் இந்த மாதிரிலாம் ஆகிட்டேன்டா, வாழ்க்கை போயிடுண்டா, நீ வந்து இந்த பொண்ணை விட்டு போனீங்கன்னா இந்த ட்ரெயின் நடந்தால் மகிழா கோர்ட்டுக்கு போனால் உனக்கு வந்து தண்டனை கிடச்சிருண்டா, நீ வந்து இன்னொரு எங்களுக்கு தெரியாமல் சட்டத்துக்கு தெரியாமல் ஒரு பெண்ணை நீ திருமணம் பண்ணி கூட உன்னால் நிம்மதியாக இருக்க முடியாதுடா அப்படின்னு அவனை மிரட்டி கன்வின்ஸ் பண்ணி தாலி கட்டுறது ஒரு விதம்.
ம்.
இன்னொரு விதம், ஆமாம் ஒத்துக்க மாட்றாம்மா, அவன் ஜெயிலுக்கு போட்டோம், நீ ட்ரெயினில் பார்த்து கோர்ட் என்ன முடிவு பண்ணுதோ முடிவு பண்ணுவோமான்னு ரெண்டு வழி தான் சார் சொல்லப்படும். அப்போ அந்த ரெண்டாவது வழி சொன்ன உடனே என்ன சொல்லுவாங்க, இங்கே பாரு அவன் ஆம்பளை, அவன் பத்து வருஷம் வெளியில் இருப்பான், நீ பொம்பளை, நீ வந்து இந்த கேஸ் நடந்தால் உன்னை இதுக்கப்புறமும் எவனும் கட்டிக்க மாட்டான், அதுக்கப்புறம் அவனை வந்து கோர்ட்டாக வந்து உங்கூட்ட டெய்லி இருக்க வைக்கும், அதனால் நீ பார்த்துக்கோ, நீ பொம்பளை புள்ள, வெளியெல்லாம் சொல்லி அசிங்கப்படுத்திக்காத, இப்படின்னே பல வழக்குகளில் கர்ம ஒழிஞ்சு போட்டோம் அப்படின்னு வந்துடுவாங்க.
ம். ம். ம்.
சில இடங்கள்ல பெண்களை இது போய் நம்ம வீட்டில் சொன்னால் வீட்டில் நம்ம என்ன சொல்லுவாங்க அப்படின்னு இந்த சமூக கேடுக்கட்ட சமூக சூழல் ஒன்று இருக்குல்ல, இது வந்து நம்மளை காரி துப்பும் அப்படின்னு இவங்களாவே தங்களை வந்து நினச்சிக்கின்னு இவங்களுக்கு இதானே வேலை அப்படின்னு நினச்சிங்கன்னா பல பேர் வந்து அடங்கி போகிறாங்க சார்.
ம். ம்.
அப்பேற்பட்ட சூழலில் தான் வந்து சட்ட விதிமுறைகளை திருத்தம் வருது. அதில் பாதிக்கப்பட்ட பெண்களின் அடையாளங்களை வெளிப்படுத்தக்கூடாது.
ம்.
இன்னைக்கு எல்லாம் வெளிப்படுத்திட்டு இன்னைக்கு எல்லாரும் பேசுகிறாங்களே, அந்த எல்லா விஷயங்களும் அது எஃப்ஐஆரில் நம்ம வந்து புகாரில் வந்து என்ன தரமோ அதுதான் அப்படியே எஃப்ஐஆரில் இருக்கும்.
ம்.
அப்போ என்ன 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 இன்ன வார்த்தை சொல்லி செத்துப்போ இல்லை ஒழிஞ்சு போ இப்படி சொல்லி இந்த ரெண்டு அன்பார்லிமெண்ட் வேர்டை சொல்லி என்னை வெட்ட வந்தான்னா நம்ம கம்ப்ளைண்ட் எழுதும், அதே தான் எஃப்ஐஆரில் எழுதப்படும்.
ம்.
அப்போது அந்த பெண் என்ன புகார் கொடுத்தாங்களோ அது வந்து இன்னைக்கு பல பேர் கையில் வச்சு அலையிறதா சொல்கிறாங்க. தயவு செஞ்சு அப்படி வச்சுக்கணும், யாரும் அதை வந்து ஃபார்வர்ட் பண்ணாதீங்க. அதை ஃபார்வர்ட் பண்ணதான் நமக்கு ஒன்றும் லாபம் இல்லை, இல்லை அந்த பொண்ணுக்கும் அது லாபம் இல்லை. அது சட்ட விதிமுறைக்கு முரணானது என்பதை அதை கையில் வச்சுக்கிறவங்க உணரணும்.
ம்.
அது யார் தப்பு, நான் இதில் வந்து போலீஸ் தப்பு பண்ணுச்சு அதை எடுத்து வெளியிட்டு வந்த தப்புலாம் நான் சொல்ல வரல.
ம்.
சரி அது நடந்துடுச்சு. இப்போ நீங்கள் இப்போ குற்றம் செய்தவர் யாரும் ஒத்துக்குவாங்களா? போலீஸ் கூட அதை ஒத்துக்கல. நாங்கள் கொஞ்ச நேரத்தில் இருக்கோம், அது மறைஞ்சிரும்னு. ஆனால் அந்த கொஞ்ச நேரத்தில் யாராவது அதை எடுத்துருவாங்கன்ற அந்த நுண்ணறிவு அங்கே இருந்திருக்கும்.
ம்.
பட் ஏதோ ஒரு தப்பு தவறு நடந்து போச்சு, அதை யாரும் பகிரக்கூடாதுன்றது தான் நாம் வந்து கேட்டுக்கிறது. ஏன்னா இதை தான் நான் சொல்ல வந்தேன். பல பெண்கள் வந்து தனக்கு நேர்ந்த கொடுமைகளை வெளியில சொன்னா இந்த சமூகம் நம்மளை ஒரு மாதிரியாக தான் பார்க்கும் அப்படின்றதுக்காக தனக்கு ஏற்படுகிற அவமானங்களையும் அசிங்கங்களையும் தாங்கி கொண்டு போறாங்க.
ம். ம்.
அதுல ஒன்று ரெண்டு பேர் இந்த மாதிரி வந்து வந்து வெளியில வந்து புகார் தராங்க. அவங்க குடும்பமும் அதுக்கு சப்போர்ட் பண்ணுது.
ம்.
இப்போ பர்சனலாக பல பேரை நம்ம வந்து விசாரிக்கும் போது, அம்மா அதை விட்டு போப்பா, அதெல்லாம் போய் வெளியில சொல்லிக்கின்னு அப்படின்ற மாதிரி தான் மனநிலையில் இருப்பாங்க.
ம்.
அப்படி இருக்கும்போது இந்த மாதிரி வரவங்களை நாம் இந்த மாதிரி வெளிப்படுத்தினா நாளை பின்ன அடுத்து நடக்கிற குழந்தைங்களுக்கு என்ன நடக்கும்? ச்சே பாரு அந்த பொண்ணு சொல்லிச்சு, அது மானம் கெட்டு போ, அதை வந்து எல்லாரும் இந்த மாதிரி பேசி இன்னைக்கு வந்து எல்லாரும் கையில் வச்சுன்னு இருக்கலாம் அப்படின்னு தான் அது மீறி வந்து கேலியும் கிண்டலும் பேசுவாங்களே தவிர மற்றபடி இதில் யூஸ் இல்லை. அதால் இதில் வந்து இந்த மாதிரி நடந்துடக்கூடாது. இப்போ இன்றைக்கு வந்து அந்த பெண்ணுக்கு நேர்ந்த கொடுமை பேசுறதை தவிர்த்து ஏன் அது நடந்தது, நடந்த கொடுமை விட ஏன் நடந்ததுன்னு தான் நம்ம பேச வேண்டியிருக்கும். ஆனால் இன்னைக்கு எஃப்ஐஆரை பேசலாமா வானாமா வெளியே விடலாமா அப்படின்ற ஒரு டிபேட்டுக்கு அடுத்து அதை கடத்திட்டாங்கல்ல.
புரியுதுங்க, புரியுது.
அதனால் இது ரொம்ப அதாவதுங்க நம்ம இன்னைக்கு வந்து அவன் திமுக பொறுப்பாளர், மாணவர் அணி துணை அமைப்பாளர்ன்றாங்க, இளைஞர் அணி துணை துணை அமைப்பாளர்ன்றாங்க, வந்து முரசொலியில் அவன் பேர் இருக்குது, போஸ்டரில் அவன் பேர் இருக்குது, அண்ணன் அமைச்சர் கூட அவன் இருக்கான், முக்கிய நபர்கள் கூட அவன் இருக்கிறான். இது எல்லாம் கடந்து இவ்வளவு நிலையில நாம் இருக்கிறோம், இவ்வளவு பொசிஷனில் இருக்கிறோம். இது பண்றது தப்பு. ஏன்னா அவனுக்கு தெரியும்ல, அவன் வந்து ச வந்து ஒன்றும் மனப்பிரட்சியான ஆள் இல்லை, அவன் ஸ்டடி மைண்ட் உள்ள வந்தான், நார்மல் பர்சன் தானே.
ம்.
அப்போ அவனுக்கு தெரியும் இது என்னைக்காவது ஒரு நாள் மாட்டிச்சுன்னா பல நாள் திருடன் ஒரு நாளைக்கு மாட்டுவான்னு தெரியும்.
ம்.
அப்படி அவனுக்கு தெரிந்தும் அவனுக்கு உந்து சக்தியாக எது இருந்தது? ஒரு கால் இது இருந்திருக்குமோ, இந்த பொறுப்புகள் இல்லை இந்த படைபலம் இது இருந்திருக்குமோன்ற ஒரு அச்ச உணர்வு எல்லாருக்கும் இயல்பா எழும்புதா இல்லையா?
ம்.
இது அரசியலுக்காகலாம் சொல்ல வரல. ஒருத்தருக்கு இது தெரியும், சட்டப்படி தவறுன்னு தெரியும். ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி காம்ப்ளெக்ஸ் அந்த வளாகம்ங்கிறது ஒரு அரசோட வளாகம். அந்த வளாகத்துக்குள் நம்ம அத்துமீறி படிக்கிற பசங்களை இந்த மாதிரி பண்ணோம்னா இது பெரிய இன்னைக்கு இருக்கிற சோசியல் மீடியாக்கள் வலிமையில இது பெருசா வெளியில வந்துடும், நாம வந்து தப்ப முடியாதுன்ற அறிவு அவனுக்கு சாதாரணமா இருக்கும். அப்படி அந்த அறிவை தாண்டி அவனுக்கு ஒரு உத்வேகத்தை எது கொடுத்ததுன்னு தான் இப்போ நம்ம வந்து பண்ணணும்.
ம்.
அண்ணா யூனிவர்சிட்டி தன் கடமையை சரியா செய்யல, காவல்துறை தன்னுடைய கடமையை சரியா செஞ்சுதா அப்படின்னு இல்லை. ஒட்டுமொத்தமாக இங்க இருக்கிற இங்க நிர்வாகங்கள் சரியாக இயங்கினால் குற்றம் செய்கிறவனுக்கும் குற்றம் செய்யக்கூடாது என்ற எண்ணம் வரும்.
ம்.
இன்னைக்கு நீங்கள் மூணு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சேன், ரெண்டு மணி நேரத்தில் கண்டுபிடிச்சேன்னு சொல்லிங்க, ஆனால் நடந்தது நடந்தது தானே. அப்போ இவன் முதல் தடவையாக பண்ணுறவனா இருக்க வாய்ப்பு நூறு சதவீதம் இல்லை.
இல்ல, இன்னொன்னு சொல்லியிருக்காங்க. இருபத்தி ஒண்ணாம் தேதி இதே போல இந்த மாணவி கொடுத்த புகாரின் அடிப்படையில அந்த மாணவி சொல்லியிருக்காங்க, என்னோட தோழிக்கும் இதே நபர் வந்து இந்த மாதிரி செக்ஷுவல் அபியூஸ் வந்து பண்ணியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க.
ம்
அதை செய்தியாகவும் இப்ப வெளியிட்டிருக்காங்க.
ஆமாம் சார், இருபத்தொன்னுனா ஒரு ரெண்டு மூணு நாள் இல்லை சார்.
ம்.
அப்போ இந்த ரெண்டு மூணு வருஷத்தில் எவ்வளோ நடந்திருக்கும்?
ம்.
அப்போ ஒரு சாதாரண ஒரு நிதி நிறுவன நடத்துகிறவனை கைது பண்ணாங்க கூட இவனால் பாதிக்கப்பட்டவர்கள் புகார் கொடுங்க அப்படிலாம் சொல்கிறாங்க. ஆனால் புகார் கொடுத்தனே வெளியே சொன்ன பிறகு யார் புகார் கொடுக்க முந்நூறுரூவா?
ம்.
சார், நீங்கள் இந்த மகிழா நீதிமன்றங்களில் பெண்கள் வழக்குகள் விசாரிக்கப்படுகிற போது கதவுலாம் சாத்திடுவாங்க சார்.
ம்.
அதாவது வழக்குக்கு தொடர்பு இல்லாதவர்கள் யாருமே இருக்க மாட்டாங்க. கன்சர்ன் அந்த மேஜிஸ்ட்ரேட், அந்த டைப் பண்ணுறவங்க, இவங்க அவங்க அப்படி தான் சார் இருப்பாங்க.
ம்.
அப்போது இந்த மாதிரி ஒரு விசாரணையே வந்து இப்படி ஒரு ரகசியமாக பண்ணுகிற போது இந்த விஷயங்கள்லாம் வெளியில் வந்தால் யார் நாளைக்கு வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்க முன் வருவாங்க?
ம்.
இப்போ இவங்க சொல்கிறாங்க, ஒரு பெண் தைரியமாக வந்தால் அவள் தைரியத்தை குறைக்கிற செயலா இல்லையா?
ம்.
இந்த இந்த செயலுங்கிறது யார் வெளியிட்டாங்க யார் பண்ணாங்கன்றதை தாண்டி இதோட நெட் ரிசல்ட் என்ன? இந்த மாதிரி நம்ம சொன்னோம்னா சப்போஸ் வெளியே வந்துச்சுன்னா என்ன பண்ணுறது? சார், ஒரு நடிகை கம்ப்ளைண்ட் கொடுக்குறாங்க, முப்பது வருஷத்துக்கு முன்னாடி நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி என்ன என்னை வந்து அதை பண்ணாரு இதை பண்ணாருன்னா அதையெல்லாம் ரகசியம் காக்கிற முடியல.
ம்.
இப்போ இன்னைக்கு குழந்தைங்க சார், என்ன பதினெட்டு பத்தொன்பது வயசுல அதுங்களுக்கு என்ன தெரியுன்றீங்க?
செகண்ட் இயர் மாணவி தான்.
அந்த வயசுக்கே உள்ள சில கோளாறுகள் இருக்கத்தான் செய்யும், அதை நம்ம மறுக்க முடியாது, அதுதான் இயற்கை.
ம். ம்.
அப்படி இருக்கிற பசங்க அதே மாதிரி பயமும் இருக்கும்ல அந்த பசங்களுக்கு.
ம்.
ஒரு படிச்சுட்டு வெளியே வந்து ஒரு நாலு இடத்துக்கு பப்ளிக்கில் பழகி பேசி ஒரு வேலை கீழைக்கு போன பிறகுதான் அந்த ஃபியர்னஸ் கொஞ்சம் போகும்.
ம்.
அப்போ ரவ பல பசங்க வந்து பள்ளிக்கூடத்தில் படிக்குது, அப்படியே வந்து காலேஜுக்கு வருது. அப்போ அந்த பசங்க ஒன்றும் அது அந்த அந்த குழந்தை மைண்ட் செட்டில் தானே இருக்கும்.
ம்.
அதுக்கெல்லாம் இதை எதிர்த்து போராடணும், இதை பண்ணணும், போகணும் வரணுன்ற எண்ணம்லாம் இருக்காதுல்ல. சிலர் வந்து பயத்தில் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிடுவாங்கல்ல. இன்றைக்கி பல பேர் கேட்குறான், யோ அந்த பையன் ஏன் வந்து உடனே வந்து ரியாக்ட் பண்ணல, இப்போ தான் அவன் கையில் ஃபோன் வச்சுருப்பான்ல, ஏன் ஃபோன் பண்ண வேண்டியது போலீஸுக்கு? நீங்கள் பல அறிவாளிகள் இன்னைக்கு வெளியில் பேசுகிறான். அவன் அவன் அந்த சூழ்நிலை இருந்தால் தான் அவனுக்கு அந்த அந்த ஃப்ரீசிங் கண்டிஷன் அவனுக்கு தான் தெரியும்.
ம்.
எல்லாரும் எல்லாரும் மாதிரி இருந்துட மாட்டாங்கல்ல. அப்போது இதையெல்லாம் நம்ம தடுக்க முடியாது. இப்போ ஒருத்தன் போய் இப்போ இவன் இந்த இன்டென்ஷனோட தான் போகிறான் அப்படின்றத தடுக்க முடியாது அப்படின்லாம் நீங்கள் பல பேர் பேசுகிறான். அதுக்குள்ளே போய் இந்த மாதிரி செய்யக்கூடாது அப்படின்ற ஒரு பயம் இருக்கணும்ல அவனுக்கு அக்யூஸ்டுக்கு.
ம்.
சார், எல்லாருக்கும் எல்லா விஷயங்களும், அதாவது வெளிப்படையாக சொன்னால் நம்மளை சுற்றி இருக்கிறவங்க தவிர மிச்சம் எல்லாருமே ஒரு மாதிரியா இருந்தால் கூட நல்லா இருக்கும்னு சில பேர் நினைப்பார் சார்.
ம்.
ஆனால் இந்த சமூகம் அதை அனுமதிக்காது. சமூகம் அனுமதிக்காது எப்படி? சமூக கட்டுப்பாடுகள் அதை அனுமதிக்காது.
ம்.
அதால தான் பல பேர் வந்து இங்கே அடக்கி வாசித்துன்னு இருக்கிறோம். அப்போது இந்த சமூகம் கொஞ்சம் லூஸ் விட இந்த மாதிரி கிரிமினல்கள், இந்த மாதிரி அஃபிஷியல் அஃபண்டர்ஸாக தொடர் குற்ற நடவடிக்கையில் ஈடுபட்டு தான் இருக்கிறாங்க. இப்போ இன்னைக்கு வந்து எல்லாம் சொல்கிறாங்க, அவங்க வந்து திருடுறவன், நகை கொள்ளை அடிக்கிறவன், போகிறவன் வரவன், ஏதோ என்னவோ சொல்கிறாங்க, ஒரு முந்நூறு சவரம் பண்ணான் போனான் வந்தாலும் அந்த ஏரியாவில் போய் கேட்டோம்னா கதை கதையாக சொல்கிறாங்க.
ம். ம்.
பட்டு அப்பேற்பட்டவனுக்கு எப்படி இந்த மாதிரியான விஷயங்கள் வந்து, இப்போ சைக்கிள் திருடுறவன் சைக்கிள் தான் திருடுவான்,
ம்.
ஹவுஸ் புரோக்கிங் பண்ணுறவன் ஹவுஸ் புரோக்கிங் தான் பண்ணுவான், பிரேக் தான் பண்ணுவான்.
ம்.
டூ வீலர் திருடுவன் டூ வீலர் தான் திருடுவான். நீங்கள் பார்த்தீங்களா, டிவிஎஸ் ஃபிஃப்டி திருடுறவன் இப்போ அண்மையில் ஒருத்தன் மாட்டினான், கிட்டத்தட்ட நூற்றுக்கணக்கான டிவிஎஸ் ஃபிஃப்டியாக திருடி இருக்கான்.
ம்.
டிவிஎஸ் ஃபிஃப்டி திருடினா என்ன ஒரு ஐயாயிரம் கிடைக்குமா?
ம்.
ஒரு பைக்கு திருடி விற்றா ஒரு பத்து பாஞ்சாயிரம் கிடைக்கும்ல.
ம்.
ஏன் அவன் அங்கே போகல? அது அவனோட அபிஷியல் அப்புண்டஸோட இது. ஒருத்தர் ஸ்டைலை பார்த்து இவன் என்னென்ன குற்றங்களை செஞ்சிருப்பான், இதை செய்கிறவன் தான் இதை செய்வான் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போது இவன் ஒரு காலத்தில் அந்த மாதிரி திருடனாக இருந்தவன் எப்படி இதுக்குள்ள வந்தான் சார்? ஒரு ரேப்புங்கிறது, இந்த மாதிரியான பாலியல் துன்புறுத்தலுங்கிறது சாதாரண கிரிமினல்களால செய்ய முடியாது சார்.
ம்.
இவனுக்கே தடுத்தன்னு வந்துடும். ஒரு பெண்ணை ஒரு வன்புணர்ச்சி பண்றது அவ்வளவு ஈஸியான விஷயங்கள்லாம் இல்லை.
ம்.
அது வந்து அந்த மனதிடம் அந்த பிராக்டிஸ் இருந்தால் தான் அது செய்ய முடியும்.
ம்.
அப்போ இவன் தொடர்ந்து பல விஷயங்களில் இவன் ஈடுபட்டவனா இருப்பான். அது மட்டும் இல்லாமல் இதில் வந்து முதல்ல கூட்டு பாலியல்னு செய்தி வந்தது, அதுக்கப்புறம் ஒருத்தர்னாங்க, அதுக்கப்புறம் வந்து இந்த மாதிரி யாரோ ஒருத்தர்கிட்ட ரெண்டு பேர்னாங்க.
ம். ரெண்டு பேர்னாங்க.
அதான் கூட்டு பாலியல்.
இன்னொருத்தர் யாருன்னு இன்ன வரைக்கும் சொல்லல.
கூட்டு பாலியல் தான் முதல்ல செய்தி வந்தது.
ம். ம்.
அந்த செய்தி தப்பாக கூட இருக்கலாம்னு வச்சுக்க மேபி.
ம்.
இதில் வந்து ஒன்று, பாதிக்கப்பட்ட தரப்பிலிருந்து அந்த பெண்ணுக்கு உண்மை தெரியும், இதை விசாரிக்கிற காவல்துறைக்கு தெரியும், அக்யூஸ்டுக்கு தெரியும்.
ம். ம்.
அக்யூஸ்டு சொல்ல மாட்டான். அப்புறம் மற்ற விஷயங்களே அனுமானமாக தான் நம்ம வந்து கண்டுபிடிக்கணும். அதில் இன்னைக்கு பல டவுட் வந்து கிரியேட் ஆகுது. ரெண்டு பேர்னாங்க, அப்புறம் இவன் வந்து ஃபோன் பண்ணான்றாங்க, வந்து இல்லை சார் அதை இப்போ தான் இது பண்ணிக்கிறேன் ரெடி பண்ணிக்கிறேன்ற மாதிரி சொன்னதாக சொல்கிறாங்க.
ம். ம்.
அதுக்கப்புறம் வந்து இல்லை இல்லை அவன் அந்த நேரத்தில் ஃப்ளைட் மோடில் போட்டு வந்தான் ஃபோனை, அதால் கால் வருவதற்கான வாய்ப்பே இல்லை அப்படிலாம் வந்து மாற்றி மாற்றி சொல்கிறாங்க.
ம். ம்.
எதாக இருந்தாலும் ஒரு குற்றம் நடைபெறுகிறதுனா அந்த குற்றம் நடவடிக்கை எடுக்கப்பட்ட பிறகு அந்த நடவடிக்கை மீது சந்தேகம் வராமல் இருக்கணும்.
ம்.
சந்தேகத்துக்கு இடமளிக்காத வகையில் அந்த விசாரணை நடைபெறணும்.
ம்.
அப்போ இன்றைக்கு இவ்வளவு சந்தேகங்கள் கிளப்பப்படுதுன்னா விசாரணை இன்னும் நிறைவு பெறலன்னு இவங்க சொல்றாங்க. ஆனால் அதை நிறைவு பண்ணுகிற நோக்கில் பல செய்திகள் வெளியிடப்படுகிறதாக ஒரு சந்தேகம் வருது.
ம்.
அதால அரசு வந்து அவங்கவுங்க அவங்கவுங்க கடமையை செய்யணும் சார்.
ம்.
இது ஏதோ ஒரு பெண்ணு வீட்டில் இருந்தது, தனியாக இருந்தது, எங்கேயோ ஒரு கிராமத்தில் எங்கேயோ ஒரு மூலையில் இருந்தது, அதை போய் பண்ணிட்டாங்க அப்படின்னா கூட சரி, ஏதோ தனிமையில் இருந்த பொண்ணை போய் பண்ணிட்டாங்க. ஒரு காம் ஒரு அண்ணா யூனிவர்சிட்டி வளாகத்துக்குள்ள எவ்வளவோ சிசிடிவி காட்சி கா கேமராலாம் இருக்குது.
இல்ல, அதுவும் வந்து பழுதாயிருக்கு, ஒயர் கட் ஆயிருக்குன்னு சொல்லிட்டு அண்ணா யூனிவர்சிட்டி தரப்புல இருந்து சொல்லப்படுறது.
அது எவ்வளோ ஒரு அசால்ட்டான பதில் அது.
ம்.
அப்போ என்ன புடுங்கிறதுக்கு அங்கே கேமரா இருக்குது, அதுக்கு வைக்கவே வேணாமே.
ம்.
ஏ இப்போ சார், அதாவதுங்க யாரும் இப்போ வீட்டிலேருந்து பசங்களை யாரை நம்பி அனுப்புகிறோம்?
ம்.
ஒரு பொண்ணு ஹாஸ்டலில் தங்கி படிக்கிறான்னா அந்த காலேஜ் நிர்வாகத்தை நம்பி அரசாங்கத்தை நம்பி தானே அனுப்புகிறோம். நம்ம அப்படி நம்பலாம், நம்மளே கூட ஒரு ரூம் எடுத்து நம்மளே எல்லாம் தங்கி இருப்போம்.
ம்.
இப்போ நம்ம பிள்ளைய உன் பிள்ளையா நான் உங்ககிட்ட கொடுக்குறேன், உன் பிள்ளைய பார்த்துக்க லட்சணம் இதானா?
ம்.
ஆ அதில் என்ன நடந்துரும் சார்? இப்போ நீங்கள் C C T V camera வைக்கிறதுக்கு ஒரு ஃபண்டு வச்சுருப்பீங்க, அதை மெயின்டைன் பண்ணுறதுக்கு ஒரு ஃபண்டு வச்சுருப்பீங்கல்ல, அந்த ஒரு வேலையை உங்களால் ஒழுங்காக செய்ய முடியாதா?
ம்.
இன்றைக்கு மூன்றாவது கண் இல்லைன்னா எந்த கிரைம் நடவடிக்கையும் கண்டுபிடிக்க முடியாதுல்ல அப்படிங்கிற நிலைமைக்கு நம்ம வந்துட்டோம்.
ம்.
அப்படி இருக்கிற போது அதையாவது ஒழுங்கா அந்த நிர்வாகம் செய்யணும்ல. அண்ணா யூனிவர்சிட்டி அதோட கடமையை சரியாக செய்யலை, அங்கே இருக்கிற செக்யூரிட்டிகள் அது அவங்களோட கடமையை சரியாக செய்யலை.
ம்.
ஏன்னா ஐடியோட தான் வந்து செக் பண்ண பிறகு போகணும்.
ம்.
அப்புறம் மற்றபடி வெளி சுற்றுப்பகுதியில் இருக்கிற காவல்துறையும் அவங்களோட பணியை ஒழுங்காக செஞ்சாங்களான்னு தெரியல.
ம்.
இதுக்கெல்லாம் மேலே இதெல்லாம் பார்த்துக்கலாம், ஒன்றும் நடக்காது, எவனும் நம்மளை கண்டுபிடிக்க மாட்டான், பிடிக்க மாட்டான், இது வெளியே வராதுன்ற ஒரு அசட்டு தைரியத்தை அவனுக்கு இந்த எல்லா சூழல்களும் சேர்ந்து கொடுத்துருக்குது.
ம்.
இதுல அவன் மட்டும் குற்றவாளி இல்லை, இந்த ஒட்டுமொத்த இந்த சர்க்கிளுமே இதுல குற்றவாளிகள் தான்.
ம். திமுக தரப்புல இருந்து இவர் வந்து திமுகவுடைய நிர்வாகிகள் இல்லைன்னு சொல்லிட்டு மூன்று முதன்மை அமைச்சர்களாக இருக்கக்கூடிய துரைமுருகன், ரகுபதி, அதுக்கப்புறமா சட்டத்துறை அமைச்சர்லாம் சொல்லியிருக்காங்க. அது மட்டுமே இல்லாம திருமாவளவன் அவர்கள் வந்து சொல்லியிருக்காரு, இதுக்கும் திமுகவுக்கும் சம்மந்தம் இல்லை, அவர் திமுகவுடைய நிர்வாகி இல்லைன்னு திருமாவளவன் சொல்லியிருக்கிறது அதிர்ச்சி அளிக்கும் விதமாக தான் இருக்கு.
சார், இன்னைக்கு முரசொலியில் வந்தது போஸ்டரு, படங்கள், இது எல்லாம் வெளியிடுறாங்க சார். இப்போது திமுக ஒன்றையும் இந்த மாதிரி நீங்கள் போய் பண்ணுங்க நாங்கள் பார்த்துக்கிறோம்னு சொல்ல போகிற கட்சியெல்லாம் இல்லை.
ம்.
அந்த மாதிரி எப்படி சொல்ல முடியும்?
சரி.
ஓரளவுக்கு ஏதாவது சின்ன சின்ன தப்பு பண்ணால் ஒன்றா போய் சப்போர்ட் பண்ணுவாங்களே தவிர, அதுவும் லோக்கல்ல இருந்து சப்போர்ட் பண்ணுவாங்க, இல்லை மேல்மட்டத்தில் இருக்கிறவங்க யாராவது ஒருத்தருக்கு வேண்டியவனா இந்த மாதிரி குற்றங்கள் கூட அவங்க வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கான வாய்ப்பு இல்லை.
ம்.
நம்ம திமுகவோட பேக்ரவுண்டில் தான் திமுக தான் இதுக்கு காரணம்லாம் நம்ம சொல்ல வரல.
ம்.
ஆனால் இவனுக்கு இதை செய்வதற்கு ஒரு உந்து சக்தியாக இவர்கள் இந்த இந்த செட்டப்லாம் இருந்திருக்கு, பார்த்துக்கலாம் அப்படின்னு இப்போ நீங்க சொல்றாங்க. அவன் மேல இவ்வளவு கேஸ் இருக்கு, ஏகப்பட்ட கேஸ் இருக்கு, இருபது கேஸ் இருக்கு, முப்பது கேஸ்லாம் நீங்க செய்தி வருது இல்லை.
ம்.
அப்பேற்பட்டவன் வந்து இங்கே நம்ம இந்த ரன்ஸ் இந்த இதில் தான் நம்ம எல்பி சர்தார்பேட்டை ரோடில் தான் அந்த ரன் அந்த ஒரு ஹோட்டல் ஒன்று இருக்குது, அதுக்கு எதிரில் தான் வந்து கடை வச்சிருப்பான்.
ம்.
நான் உண்மையிலே அந்த பக்கம் போகும்போது ஏகப்பட்ட கூட்டம் அந்த கடையில் நிற்கும்.
ம்.
நல்ல பிஸ்னஸ் ஆகிற ஸ்பாட் அது அந்த கடை.
ம்.
அவனுக்கு அந்த வருமானமே வந்து மோர் தென் எனஃப் தான் நான் பார்க்குறேன்.
ம்.
அப்பேற்பட்டவன் இந்த செயலை செஞ்சால் நம்முடைய ஒட்டுமொத்த வாழ்க்கையும் பாழாயிடும் மாட்டினோம்னா அப்படிங்கிற எண்ணம் அவனுக்கு தோணல.
ம்.
அதை தோண வைப்பதற்கான சூழ்நிலை இங்கே இல்லைல்ல.
ம்.
அதுக்கு நாம பொறுப்பேத்தானே ஆகணும்.
ம்.
திமுக நேரடியாக பொறுப்பேற்கணும்னு நான் சொல்லலை, ஒட்டுமொத்தமான இந்த செட்டப்பும் இதுக்கு பொறுப்பேத்தானே ஆகணும்.
ம்.
அப்போ அவன் இன்னைக்கு இப்போ இதுதான் பிரச்சனை, அவன் திமுகவா திமுக இல்லையா? சார், ஒரு எவனோ ஒரு மனுஷன் சார், எப்படி சார் இதை பண்ணுவான்?
ம்.
அப்போ வேற கட்சியாக இருந்தால் பண்ணலாமா சொல்லுங்க? அப்போ நாம பல பல நிறுவனங்கள் இங்கே தங்கள் கடமையிலிருந்து வழுவி இருக்கின்றன தான் நம்ம பார்க்கணும்.
ம்.
இதுல இவன் இவங்க அரசியலுக்காக பயன்படுத்துறாங்களா, இவங்க அரசியலுக்காக பயன்படுத்துறாங்கன்னா இந்த வழக்கின் தன்மையை ஒட்டி தான் இன்னைக்கு எல்லாருமே வந்து அலிகேஷனை சொல்றாங்க.
ம்.
இப்போ நம்ம முழுமையா இதற்கு வந்து சந்தேகத்துக்கு அப்பாற்பட்டு எல்லாம் இங்கே விளக்கப்பட்டிருந்தால், நடவடிக்கை ஒழுங்கா போயிருந்தா யார் அதை போய் விமர்சனம் பண்ண போறா?
ம்.
நடவடிக்கை மீது ஏன் வந்து இந்த பிரச்சனையை எடுத்து கிளப்புறாங்க? இது முழுமையான ஒரு நிலைக்கு வந்திருந்தா சரி, நடந்தது சம்பவம், சரி நடவடிக்கை எடுத்துட்டாங்க, அடுத்து அடுத்து நம்ம என்ன கேட்டிருப்பாங்க, அடுத்து இந்த மாதிரியான சம்பவங்கள்லாம் நடக்காமல் இருக்கிறதுக்கு அந்த உள்ளேயும் வெளியேயும் அதற்கான எல்லா விஷயங்களையும் செஞ்சு வச்சிருங்க அப்படின்னு சொல்லி தானே முடிச்சிருப்பாங்க.
ம்.
சந்தேகம் கிளம்புவோம் தானே சார் இந்த மாதிரி பண்றாங்க. இன்னைக்கு மாணவர்கள்லாம் போராடுறாங்களா, அவங்களும் இதே கோரிக்கை தானே சொல்றாங்க.
ம்.
எப்படி இந்த விஷயங்கள்லாம் எங்களுக்கு வந்து இதுல சந்தேகம் இருக்கு அப்படின்னு மாணவர்கள் சொல்றாங்க. மாணவருக்கு என்ன அரசியல் இருந்துற போது என்ன எல்லாருமே அதிமுக மாணவர்கள், பிஜேபி மாணவர்களா, இல்லை எதிர்கட்சி மாணவர்களா?
ம். ம்.
அதால இது வந்து எதிர்கட்சிகள் பயன்படுத்தலாம் கூட செய்யலாம்.
ம்.
பட் ஆனால் நீங்க பயன்படுத்துற அளவுக்கு நீங்க ஏன் இருக்கிறீங்க?
ம்.
சவுக்கு சங்கர் விவகாரத்துல ஒன்று கோர்ட்டில் சொல்லிச்சுல, இவர் வந்து தொடர்ந்து வந்து அலிகேஷன் பண்றாரு அலிகேஷன் பண்றாரு அரசு மீது குறை சொல்றாரு. நீ குறை சொல்கிற அளவுக்கு நீங்க ஏன் நடந்துக்கிறீங்க? அந்த குறையை நிவர்த்தி பண்ண வேண்டியது தானே உங்க வேலைன்னு சொன்னாங்கல்ல.
ம். ம்.
அந்த மாதிரி தான் இதுக்கும். நீங்க வந்து எதிர்கட்சிகள் சொல்றாங்கன்னா நீங்க சொல்ற அளவுக்கு நீங்க நடந்துட்டீங்க அப்படிங்கிறது தானே.
ம்.
உங்கள் மீது இந்த விஷயத்தில் கூட உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என்று தானே இது காட்டுது.
புரியுது.
நம்பிக்கைக்கு உகந்தவங்களாக நீங்க தானே நடந்து காட்டணும் எங்களுக்கு.
ஆமா.
இப்போ தனிநபர் போய் எடப்பாடியார் நீங்க ஆட்சியை வந்து ஆர்ப்பாட்டம் பண்றாரு, முன்னாள் ஐபிஎஸ் வந்து அவங்க கட்சி பண்ணுதுன்னா ஏப்பா நான் முன்னாள் ஐபிஎஸ் நான் போய் விசாரணை பண்ணணுன்னு அண்ணாமலை போய் இண்டிவிஜுவலாக விசாரணை பண்ண முடியுமா?
புரியுது. ம்.
அவர் போலீஸ் செய்கிற வேலையை அவர் அண்ணாமலை செஞ்சிட முடியுமா?
முடியாது.
அப்போ அதற்கு இடம் தராமல் தமிழக அரசு தான் அதை செஞ்சிருக்கும்.
ம்.